அதனால் தான் ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லுவார், நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுவுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த தம்முஸ் என்பது யார் என்று சொன்னால் இந்த இஸ்தார் தேவதையினுடைய மகன் கணவன். அதாவது தன்னுடைய மகனையே சில காலங்களுக்கு பிறகு அவள் திருமணம் செய்து கொண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தம்முஸ் தன்னுடைய 40வது வயதிலே ஒரு முறை வேட்டைக்கு போகும்போது அவன் வேட்டையிலே சில மிருகங்கள் மூலமாக கொல்லப்படுகிறான். கொல்லப்பட்ட பிறகு இந்த தம்முஸ் இறந்த செய்தியை கேட்கிறதான இந்த இஸ்தார் நேரடியாக தம்முஸ் இருந்த சடலத்துக்கு சென்று, தம்முஸ் மரிக்கவில்லை, அவன் நரகத்துக்கு போயிருக்கிறான், நான் அந்த நரகத்துக்கு கடந்து போவேன், 40 நாள் கழித்து இந்த தம்மூசை நான் உயிரோடு கூட நரகத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவேன், அந்த 40 நாள் அளவும் நீங்கள் அவனுக்காக துக்கம் கொண்டாடுங்கள், அந்த 40 நாள் முடிவிலே இந்த தம்மூசை அழைத்து கொண்டு நான் நரகத்திலிருந்து வெளியே வருவேன், அப்படி வந்து நாம் அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக தம்மூஸ் உயிரோடு கூட வருகிறதான அந்த 40வது நாளை விசேஷமாக நாம் கொண்டாட வேண்டும். அந்த தம்மூஸ் எப்படி வருவான் என்று சொன்னால், 40வது நாள் முடிவிலே ஒரு முட்டையிலிருந்து கோழி குஞ்சு எப்படி வெடித்துக் கொண்டு வெளியே வருகிறதோ அதுபோல் இந்த தம்மூஸ் முட்டையிலிருந்து வெடித்துக் கொண்டு வெளியே வருவான் என்று சொல்லி இந்த இஸ்தார் தேவரை அறிவித்திருந்தாள். இந்த 40 நாள் அளவும் இவள் என்ன செய்தாள் என்று அந்த புக் ஆஃப் கில்கமிஷிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 40 நாளும் அவள் நரகத்துக்கு சென்று பாதாளத்துக்கு கடந்து சென்று அங்கே உள்ளே நுழைய முற்படுகிறாள். அப்பொழுது அவள் உள்ளே நுழைய அங்கே முற்படும் பொழுது வாயிலே நிற்கிறதான அந்த காவலாளி இவளை உள்ளே விட மறுத்து விடுகிறான். அப்பொழுது இவள் அங்கே நின்று போராட்டம் நடத்துகிறாள். இதெல்லாம் அந்த புக் ஆஃப் கில்கமிஷிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவர் போராட்டம் நடத்தும் பொழுது இவருடைய போராட்டம் அந்த நரகத்தினுடைய அதிபதிக்கு தெரிவிக்கப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த நரகத்தின் தேவனானவன் ஒரு காரியம் சொல்லுகிறான், இந்த இஸ்தாரை உள்ளே நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்றால் இஸ்தாருக்கு ஒரு கட்டளை கொடுங்கள். அதாவது இந்த இஸ்தார் ஒவ்வொரு கேட்டாக கடந்து உள்ளே வர வேண்டும். அதாவது ஒவ்வொரு காவல அந்த ஒவ்வொரு வாயற்படியை கடந்தால் உள்ளே வர வேண்டும். மொத்தம் 7 வாசல் படிகள் இருக்கிறது. ஒவ்வொரு வாசப்படிக்கு வரும்போதும் அவள் ஒவ்வொரு ஆடைகளையாக கடத்தி போட்டுக்கொண்டே வர வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு அறிவிப்பு கொடுக்கப்படுகிறது. அவள் தம்மூசை மீட்கும்படியாக ஒவ்வொரு வாயிலை கடந்து போகும் பொழுதும் தன்னுடைய ஒவ்வொரு ஆடைகளையாக கடத்தி போட்டுவிட்டு 7வது வாயிலை கடந்து அவள் பாதாளத்துக்குள்ளே பிரவேசிக்கிறாள். ஆனால் அவளால் அந்த இடத்தில் இருந்து தம்மூசை மீட்டுக் கொண்டு வெளியே வர முடியவில்லை. அவள் துக்கத்தோடு கூட சோகத்தோடு கூட மீண்டுமாக திரும்பி வந்தே விடுகிறாள். அந்த 40வது நாள் முடிவிலே அவள் சொல்லுகிறார், தம்மூஸ் மீண்டுமாக உயிரோடு வருவான் என்று சொன்னேன், அவன் வரவில்லை, ஆனாலும் நீங்கள் என் பெயரிலே அந்த பண்டிகையை கொண்டாடுங்கள் என்று சொல்லி அவள் சொன்னாள். இதுதான் அந்த இஸ்தார் தேவதை குறித்து அசிரிய புத்தகமாகிய the book of கில்கமிஷில் கொடுக்கப்பட்டிருக்கிறதான காரியங்கள்.